நண்பர் மா சுப்பிரமணியம் சிறிதாவது மனசாட்சியுடன் பேச வேண்டும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது இதே சென்னை மாநகராட்சி முன்பு மாதம் ஒரு முறையாவது மா சுப்பிரமணியம் அவர்கள் அங்கு போராடக்கூடிய போராட்டக்காரர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருக்கிறார். அவர்கள் அழைக்காமலே போய் அவர் ஆதரவு தெரிவித்தார். இன்றைக்கு அவர் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் 4 மாதங்கள் அவர்களை இழுத்தடித்து விட்டு கடைசியாக டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன் 21 கையை விரித்தார். முடியாது, உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாது என்று. 12,000 துப்புரவு பணியாளர்கள் ஆட்சிக்கு நெருக்கடி ஆம், நெருக்கடி கொடுப்பார்கள். அதுதானே ஒரு ஜனநாயகத்தில் ஒரு குடிமகனுக்கு இந்திய அரசியலமைப்பு சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. அவன் என்ன வானத்தையா கேட்குறான் உங்ககிட்ட? ஆம், நெருக்கடி கொடுக்கிறார்கள், கொடுப்பார்கள். அதுதானே அரசியல், அதுதானே ஜனநாயகம், அதுதானே பேச்சுரிமை, அதுதானே கருத்துரிமை. சட்டத்துக்கு உட்பட்ட அறவழி போராட்டங்களின் மூலம் அவர்கள் போராடுகிறார்கள், அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். அதில் என்ன தவறு? கொடுக்கக்கூடாத வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்து விட்டோம் என்று வெளிப்படையாக இவர்கள் வருத்தம் தெரிவிக்க, மன்னிப்பு கூட அல்ல, வருத்தம் தெரிவிக்க முன் வருவார்களே. ஆனால் அது கூட ஒரு ஆத்ம சாந்தியை கொடுக்கலாம், பிரச்சனையை தீர்க்காது, அது வேறு விஷயம். நிறைவேற்ற முடியாது என்று தெரிந்தும் வாக்குறுதிகளை கொடுத்ததின் விளைவு என்று திமுக அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பழியை தூக்கி அப்படியே போராடியவர்கள் மீது போடுகிறார் மா சுப்பிரமணியம். எந்த விதத்தில் நியாயம்? சிறிதளவாவது மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு மனசாட்சி இருந்தால் அவர் இப்படி பேச மாட்டார்.